ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது TET exam எழுதுபவர்கள் கவனத்திற்கு மிக மிக முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியே இருக்குது. இது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் வந்து அவங்களோட நியூஸ் அஃபீஷியல் பேஜில் வந்து போட்டிருக்கிறாங்க. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டியது கட்டாயமாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான இத்தேர்வை எழுதுவதற்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்படும் TET தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற கட்டாயம். அதே தான் திரும்பவும் அதே விஷயத்தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை கற்பிக்கும் இடைநிலை ஆசிரியர்கள் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்ச்சி பெற வேண்டும். அதே போல் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை கற்பிக்கும் பட்டதாரி ஆசிரியர்கள் தகுதி தேர்வு தாள் இரண்டில் தேர்ச்சி பெற வேண்டும். இந்நிலையில் முதல் தாளுக்கான தேர்வு வரும் நவம்பர் பதினைந்தாம் தேதியும் இரண்டாம் தாளுக்கான தேர்வு நவம்பர் பதினாறாம் தேதியும் நடைபெறவுள்ளது. இத்தேர்விற்கு விண்ணப்பித்தவர்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் T R B dot T N gov dot I N இந்த வெப்சைட்டில் ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் செய்ய இயலாதவர்களுக்காக ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வரும் பத்தாம் தேதி வரை முகாம் நடைபெற உள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு ஓஎம்ஆர் முறையில் நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு நடைபெற உள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.